Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொகேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கரத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர்ல தான் நம்ம ஷாப் லொகேட்டா இருக்கு. நம்ம ஷாப்பை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எப்பொழுதுமே ஆஃபர் ஆஃபர் ஆஃபர்னு போட்டுட்டு இருப்போம். எல்லாருமே ஆடி மாசம் தான் ஆஃபர் போடுவாங்க. ஆனா நம்ம Lucky Silks பொறுத்த வரையும் அனைத்து மாசமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ல தான் இருக்கும். ஸோ நம்ம கடைக்கு நீங்க விசிட் பண்ணி வந்து ஒன் டைம் பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ். கண்டிப்பா ஒரு டைம் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. ஆனா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு, எப்பவுமே ஆஃபர்ல தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று போட்டிருந்த சாஃப்டிலே இது அடுத்த ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸோ 1 ஹவர்ல எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு சூப்பரான உங்களுக்கு அழகான ஒரு ப்ரீமியம் சாஃப்டி தான் கொண்டு வந்திருக்கேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 495 தான் கொண்டு வரக்கு. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எல்லாத்துக்குமே ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தான் உங்களுக்காக போட்டிருக்கேன். ஸோ ரெண்டு சேரீ எடுக்கவே ஷிப்பிங் வெறும் 50 ரூபா தான் வரும். சீக்கிரம் புக் பண்றவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது. நேற்று மாதிரி தான் ஃபுல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரி டக்கு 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 டக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு அழகான ஒரு பீச் கலருக்கு ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அந்த கலர் காம்பினேஷன்ல செம்ம டிசைன், ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு கலர் காம்பினேஷன்ல போட்டிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு பீச் கலருக்கு ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து காமிக்கிறோம் பாருங்க, ஃபுல்லாமே சில்வர்ல எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அருமையான ஒரு காம்பினேஷன்ல சாஃப்டில அங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு பல்லு, பிடிச்ச மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட்ல பிளவுஸ். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி. ரேட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1000 அந்த ரேஞ்சு கிட்ட உள்ள சாரீஸ் தான் உங்களுக்கு இப்போ ஆஃபர்ல போட்டிருக்கேன். ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 495 ரூபா பொறுத்தவரை. நீங்க ஷிப்பிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாரிக்கு 50 ரூபா கம்பல்சரி வரும். சாரி ரெண்டு சாரிக்கு 50 ரூபா வரும். கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே மீனா டைப்பும் இதுல சேம் அதே மாதிரி இருக்குது. இங்க பாருங்க முந்தானி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதே ரேட்டை பொறுத்தவரை. இது வந்து பாத்தீங்கன்னா 1185 அந்த ரேஞ்சில் உள்ளது. இதுவுமே உங்களுக்கு சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. மெரூன்ல வந்து அழகான ஒரு செக்குடு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லாமே மீனா டைப்னா இதுவுமே மீனா டைப் தான். பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கோல்டன் செக்குல கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்கிறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ அருமையான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அருமையான ஒரு கிரீன் கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு மயில் கழுத்து கலர்ல, சாரி நேவி ப்ளூ கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. பார்டருமே நேவி ப்ளூ கலர் தான் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த ஷைனிங் டைப் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டா இருக்கு. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் இருந்தாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக இப்போ ஸ்பெஷல் ஆஃபர், ஒன் டே ஆஃபர்னே சொல்லலாம். ஏன்னா அடுத்த நாள் பாத்தீங்கன்னா இந்த சேரீ அவைலபிள் எதுவுமே என் கையில இருக்காது. எல்லாமே வந்து மெகா ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரீஸ். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா மெரூன் கலரு. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மெரூன் கலர்ல ரொம்பவே டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. டசல்ஸோட முந்தானி வந்து பாத்தீங்கன்னா அழகான ஜக்காடு முந்தானி, ஜக்காடு பிளவுஸோடய கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் தான் பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இதுவுமே சேம் அதே ரேட் தான் வரும்.
அடுத்து காமிக்கிறேன் பாருங்க, கோல்டன்லேயே பாருங்க, அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது எல்லாமே பிரீமியம் குவாலிட்டிமா. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாகவும் இருக்கும். கலரு காம்பினேஷன் டிசைனு. நிறைய பேர் செல்ஃபும் கேட்டிருந்தீங்க, செல்ஃப் கொடுங்கன்னு. இப்போ அவங்களுக்கு செல்ஃபும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே இந்த ஜக்கார்டு டிசைன் வந்துடும். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே ரேட் தான் வரும். ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 495 ரேஞ்ச் தான் வரும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான மீனா புட்டால இங்க பாருங்க, பனாரசி சில்க்கு. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அருமையான ஒரு கலெக்ஷன். முந்தானி வந்து பாத்தீங்கன்னா இது வரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு புட்டா டைப்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகா இருக்கும். இது அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அருமையான ஒரு கலரு. இது பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல இது பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரீன் வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ். எல்லாமே ஜக்கார்டு பிளவுஸ், ஜக்கார்டு முந்தானியே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. வாங்க அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பர்பிள் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க அந்த கலர் காம்பினேஷன். இது எல்லாமே டிஃப்ரெண்டாகவும் இருக்கும், டிசைன் ரொம்பவே ஃபேன்சியாகவும் இருக்கும். ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷனே சொல்லலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அடுத்த கலர் அழகான ஒரு சாண்டில் கலரு. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கியூட்டான ஒரு அழகான ஒரு சாண்டில் கலருக்கு ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலர்ல முந்தானியோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷனே சொல்லலாம். ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு ஆஷ் கலரு பாருங்க. ஒரு ஆஷ் கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு நகாப்பழ கலர்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, பர்பிள் கலரு. ஸோ முந்தானியும் சரி பிளவுஸும் சரி ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். எல்லாமே கான்ட்ராஸ்ட் முந்தானி கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அருமையான ஒரு பிங்க் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. முந்தானி சைட் டிசைன் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். எல்லாமே பிரீமியம் குவாலிட்டியில உள்ளது. ஸோ அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பெரிய பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான கலரு, டிஃப்ரெண்டான டிசைனே சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு காஞ்சிபுரம் பார்டர் கொடுத்துருக்காங்க பாரு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு கியூட்டான ஒரு கலரு. எல்லாமே இங்கிலீஷ் கலர் தான் இதுலயும் மேக்ஸிமம் வருது இப்போ. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி கலரு, எல்லாமே டிஃப்ரெண்டான ஒரு எல்லாச்சி கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே ஹைஃபையான ஒரு டிசைனே சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அருமையான சாஃப்டில ஒரு சாண்டில் கலரு, சாண்டில்னா ஒரு பீச் கலர் மாதிரி கலரு, மாம்பழ கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 495 அந்த ரேஞ்ச் வரும். ஷிப்பிங் ரெண்டு சைடு எடுக்கிற விட 50 ரூபா ஷிப்பிங் வரும். ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு டார்க் ப்ரௌன்ஸ் கலர்ல கொடுத்துருக்காங்க. மெரூன் கலர் மாதிரி, நல்ல ஒரு dark maroon colour, wedding colour மாதிரி கொடுத்து ஒரு அழகான கிரீன் கலர்ல முந்தானியும் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், முந்தானி ஜக்காடு, முந்தானி ஜக்காடு பிளவுஸோட செம்ம கிளாஸான ஒரு கலர். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு மாம்பழ கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. நல்ல மாம்பழ கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பிளவுஸுமே கொடுத்துருக்காங்க கிரீன் கலர்ல. ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டினால உங்களுக்கு குவாலிட்டி வந்து எந்த மிஸ்டேக்கும் இருக்காது. ரொம்பவே சூப்பரா இருக்கும். சேம் அதுலயே பாருங்க, ஒரு அழகான ஒரு சில்வர்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. முந்தானி மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா, சாரி, பிளவுஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட். பாக்கி எல்லாமே செல்ஃப் டிசைன்ல ஒரு அழகான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரிச்சான டிசைன்ஸ்னு சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, இது பாருங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. நல்ல ஒரு அழகான டார்க் பர்பிள் கலர், அதாவது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஜரியை வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் காப்பர் ஜரியில கொடுத்து ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன், ஆல் செல்ஃப் ஜக்காட்னு சொல்லுவாங்க. நல்ல கிராண்டான ஒரு சாரி. ஃபுல்லாமே உங்களுக்கு மீனா ஒர்க்கோட ஆல் செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பியூர் பனாரசி சில்க் எப்படி இருக்குமோ சேம் அதே தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. ஸோ இந்த கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் கலர்னு சொல்லலாம். இதை பொறுத்தவரையும் நிறைய பேர் திருப்பி ரிப்பீட் கேட்டுட்டு இந்த கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருப்பாருங்க அந்த கலரு, ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது முந்தானி காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் முந்தானியோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே ரேட்டு தான் வரும். எல்லாமே ரேட் ஒரே ஃபிளாட் ஆஃபர் தான். ஜஸ்ட் 495 அந்த ரேஞ்ச் வரும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலரு பாருங்க. இதுலேயே வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கோடய அந்த சேம் அந்த ரேட் தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம ரிச்சாகவும் இருக்கும் டிசைன்ஸ். ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பீச் கலர்ல ஃபுல்லாமே செல்ஃப் டிசைன்ல மேங்கோ டிசைன்ஸ் போட்ட மாதிரி. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனு பாருங்க எப்படி இருக்கு. முந்தானி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்போஸ் பிளவுஸோடய உங்களுக்கு ஃபுல்லாமே மீனா புட்டாவோட வந்திருக்கு மேங்கோ டிசைன்ல போட்டு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது வேணாலும் அதே ரேட் தான் உங்களுக்காக நான் போட்டு தரேன். ஜஸ்ட் 495 அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான பேஸ்டல் கிரீன் கலரு. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த பார்டர் டிசைன்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ ஸ்வீட்டான ஒரு டிசைனு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். அந்த பேட்டர்னே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். மீனா புட்டாவோட போட்டிருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு மீனா டிசைனோட முந்தானியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டான மீனா முந்தானி போட்டிருக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா. இது அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. கொஞ்சம் பெரிய பார்டர் நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ அவங்களுக்காக கொஞ்சம் பெரிய பார்டர் கொண்டு வந்திருக்கோம். ஸோ சூப்பரான ஒரு பெரிய பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு பிங்க் காப்பர் ஜரியில ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். குவாலிட்டி வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட எப்பவுமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக தான் இருக்கும். எந்த மிஸ்டேக் குவாலிட்டி பொறுத்தவரைக்கும் எதுவுமே வராது. எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி மட்டும் தான் போட்டிருக்கோம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல ஒரு அருமையான நேவி ப்ளூ கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு அங்கங்க மீனா புட்டாவோட பெரிய பெரிய ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ அப்போ அடுத்த கலர் வாங்க பார்க்கலாம்.
ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலர். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபிகர் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு யானை போட்ட மாதிரி டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. பார்டர்லயுமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாமே யானை படம் போட்டிருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு saree. ஒரு வெட்டிங் கலெக்ஷனுக்கு ஈக்குவலான ஒரு saree வேர் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த சாரியில நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 495 இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்க சுத்தினாலும் சரி இந்த ஒரு பிரீமியம் குவாலிட்டி கண்டிப்பா கிடைக்காது. எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கு. அடுத்தது பனாரசி சில்க் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. 1650 ரூபாய் விற்கக்கூடிய பியூர் பனாரசி உங்களுக்கு இப்ப சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்காக நான் போடுறேன். இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு இது, அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இந்த நேவி ப்ளூக்கு பிங்க் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு காஞ்சிபுரம் பட்டு சாரிக்கு வர காம்பினேஷனை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இதுவுமே நீங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அருமையான ஒரு சட்னி கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷனு. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர், சட்னி கிரீனுக்கு அருமையான ஒரு மீனா போட்டாலும் ஒரு காஃபி ப்ரௌன் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகே அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த பனாரசிலேயே வந்து அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ ஃபுல் கொடியில போட்டிருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு saree. பாருங்க பல்லு காமிக்கிற பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே காஞ்சிபுரம் ஸ்டைல்ல அழகான ஒரு பனாரசி சில்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆஃபருக்கு மேல ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அதனால கண்டிப்பா நம்ம ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர், அழகான ஒரு நேவி ப்ளூ, அதாவது பெப்சி ப்ளூ கலர் மாதிரி ஒரு அழகான ப்ளூ கலர்ல கொடுத்து அதுக்கு அருமையான ஒரு பிங்க் கலர்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா நீங்க ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல வர கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்பவே ஒரு ஃபேன்சியாகவும் இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பார்டர் பாருங்க, ஜக்கார்டு பார்டரோட 1350 ரூபா விற்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. இப்போ சேம் நம்ம லக்கி சில்க்ஸ்ல அதே ரேட்டு தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஆடி வந்தாலே எல்லாமே ஆஃபர் போடுவாங்க. நம்ம அனைத்து மாசமே ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆடி ஆவணில நம்ம கணக்கே கிடையாது. எப்போ வந்தாலும் நம்ம லக்கி சில்க்ஸை பொறுத்தவரையும் ஆஃபர் இருந்துட்டே இருக்கும். ஸோ இங்க பாருங்க, ஒரு அழகான ஒரு செல்ஃப் டிசைன்ல எவ்வளவு அழகா இருப்பாருங்க. நல்ல ஜக்கார்டு முந்தானியோட விஷயம் வாங்கிக்கோ. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஜக்கார்டு செல்ஃப் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு காம்பினேஷனு. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கியூட்டா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அருமையான மாம்பழ கலரு. ஸோ எவ்வளவு அழகான ஒரு கலர் பாருங்க. மாம்பழ கலருக்கு ஒரு ரொம்பவே ஒரு அருமையான கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, சூப்பரான ஒரு கலருங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. முந்தானியோட மேங்கோ டிசைன் பாருங்க, சென்டர் டிசைன். ஸோ சூப்பரான ஒரு ஸ்டைலு, ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்குது. வேணா இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அருமையான ஒரு கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டா சில்க் சாரி பார்டர் அப்படி காப்பி பண்ணி போட்டிருக்காங்க.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ இதோட ஒரிஜினல் பிரைஸ் கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இதோட ரேட்டே வேற. உங்களுக்கு வந்து 1650 ரூபா விற்கக்கூடிய ரேட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆஃபர்ல அந்த ரேட்டு தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலர்ல காஞ்சிபுரம் சில்க் சாரி பார்டர் கொடுத்துருக்காங்க. So contrast border. So எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அருமையான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அருமையான ஒரு டிசைன், டிஃப்ரெண்டான ஒரு ரா சில்க் தான் அது கூட சேர்த்து பார்க்க போறோம். ஸோ பார்டர்லெஸ்ல ஒரு சூப்பரான ஒரு ரா சில்க். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கியூட்டா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அருமையான ஒரு கிரீன் கலரு. அது பீக்கே இருக்குது, கட் பண்ணி. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு. கிரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ரொம்பவே ஃபினிஷிங்கும் சரி, குவாலிட்டியும் சரி, எப்பவுமே நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமாகவே இருக்கும். ஸோ எந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பனாரசி. இது சாஃப்ட் கிடையாது, இது பனாரசி குவாலிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1650 ரூபாய் விற்கக்கூடிய பனாரசி குவாலிட்டி இப்போ உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். ஸோ பிளாக் கலருக்கும் பிங்க்குக்கும் சூப்பரான ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு இந்த காம்பினேஷனுமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அருமையான ஒரு கலரு. ஸோ அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர், ஒரு அருமையான ஒரு க்ரீம் கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு முந்தானியோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கியூட்டா இருக்கு சாரீஸ். அடுத்து பாருங்க, சட்னி கிரீன் கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த பேட்டர்னே பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்குன்னு. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இந்தாங்க பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜிக்ஜாக் பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு காம்பினேஷன் இது. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான க்ரீம் கலரு. ஸோ அங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, க்ரீம் கலர் பாருங்க. அருமையான ஒரு பிளவுஸோட, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடய கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பனாரசி சில்க் தான் இது. சாஃப்ட் கிடையாது, பனாரசி பேட்டர்ன் கொஞ்சம் பிராண்டா சில்க் சாரி மாதிரி டைப்ல இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அருமையான ஒரு பிங்க் கலரு.
அந்த ரெண்டுமே எடுத்துக்கிறீங்களா?
இந்த காணாதான்.
இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு டிசைனு. ரொம்பவே வித்தியாசமான ஒரு கலெக்ஷன். ரொம்பவே கியூட்டா இருக்கும் சாரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு 1000 அபோவ் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ல போட்டுட்டு இருக்கேன். ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு லைட் ப்ளூ கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பர்பிள் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. இந்த கலர்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கியூட்டான ஒரு கலரு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கிரீம் கலருக்கு ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. முந்தானி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ ஒரு ஸ்வீட்டான ஒரு கலர்னே சொல்லலாம் இந்த பொறுத்த வரையுமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. ஒரு அருமையான ஒரு பிஸ்கட் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டா கொடுத்துருப்பாங்க. அங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு ஜக்கார்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து நம்ம பொறுத்தவரை எல்லாமே சூப்பராகவே இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு. ஸோ எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலரு.
பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த இது லாவெண்டர், அதாவது பர்பிள் கலர் மாதிரி ஒரு கலருக்கு ஒரு அழகான ஒரு மைல் ப்ளூ கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க பாக்குறதுக்கு. எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு மெரூன் கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷனுமே வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்பவே கியூட்டாவும் இருக்கு. ஸோ அதே சமயம் ரொம்பவே ரொம்ப அழகாவும் இருக்கு சார். இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அந்த பார்டர் ஸ்டைல் பாருங்க. ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்டாகவும் இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரு, சாரி, ஆனந்த ப்ளூ கலரு. அதுக்கு பார்டர் டிசைன் பாருங்க, எவ்வளவு கியூட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ எல்லாமே வித்தியாசமான ஒரு பார்டர், வித்தியாசமான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ ஃபைனல் கலர் காமிச்சிடறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, ஒரு வயலட் கலர் மாதிரி ஒரு கலருக்கு அழகான ஒரு பிங்க் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன், ரொம்பவே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸ் இப்போ உங்களுக்காக போட்டு முடிச்சுட்டேன். இதுல எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டீல் ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஆஃபரோட வந்து ஈவினிங் உங்களை 6 மணிக்கு வந்து கண்டிப்பாக மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.